சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் பணத்தை எப்போது வேண்டுமானாலும் ஈஸியாக எடுக்கலாம். மத்திய அரசின் மாஸ் திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வருங்கால வைப்பு நிதி, அதாவது epfo கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பெரிய அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட திட்டமிட்டுள்ளது. இதற்கான புதிய விதிமுறைகளின்படி ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பே தங்கள் பிஎஃப் தொகையை எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ள முடியும். இது ஊழியர்களுக்கு தங்கள் சேமிப்பை தேவைப்படும் போது பயன்படுத்த அதிக சுதந்திரத்தையும் நெகிழ்வுத்தன்மையையும் வழங்கும். இந்த மாற்றம் ஒரு வருடத்திற்குள் அமலுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பிஎஃப் தொகையை முழுமையாக எடுப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் உள்ளன. ஊழியர் ஐம்பத்தி எட்டு வயதை எட்டியிருக்க வேண்டும் அல்லது இரண்டு மாதங்களுக்கு மேல் வேலையில்லாமல் இருந்திருக்க வேண்டும். திருமணம், கல்வி அல்லது வீடு கட்டுதல் போன்ற குறிப்பிட்ட தேவைகளுக்கு மட்டுமே பகுதி தொகையை எடுக்க முடியும். ஆனால் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்தால் இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். இதனால் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு முன்பே ஓய்வு பெற விரும்புபவர்கள் தங்கள் பிஎஃப் பணத்திற்காக காத்திருக்க வேண்டியதில்லை. எனவே வேலையை விட்டு விலக நேரிடும் சூழ்நிலையில் உள்ளவர்களும் அவசர தேவைகளுக்கு பணத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் சேமிப்பை தங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்த அதிக அதிகாரம் பெறுவார்கள். இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் ஊழியர்கள் தங்கள் சேமிப்பை அவசர காலங்களில் எளிதாக அணுகுவதை உறுதி செய்வதாகும். இந்த சேமிப்பு ஊழியர்களின் பணம் என்பதால் அதை எப்போது எப்படி பயன்படுத்துவது என்பதில் அவர்களுக்கு அதிக சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று அரசு நம்புகிறது. இந்நிலையில் இந்த புதிய விதிமுறைகள் லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு பெரும் நிவாரணம் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய விதிமுறைகள் அமலுக்கு வரும் வரை ஊழியர்கள் தற்போதைய விதிமுறைகளின்படியே பிஎஃப் தொகையை எடுக்க முடியும். இந்த விதிமுறைகளில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். இந்த மாற்றம் ஊழியர்களின் நிதி சுதந்திரத்தை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது அவர்களின் எதிர்கால திட்டமிடலுக்கும் எதிர்பாராத செலவுகளை சமாளிப்பதற்கும் பெரிதும் உதவியாக இருக்கும். ஊழியர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவை அரசு எடுத்துள்ளது. பிஎஃப் குறித்த மற்றொரு அப்டேட்டையும் மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. பிஎஃப் உறுப்பினர்களுக்கான குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை தற்போதைய ஆயிரம் ரூபாயில் இருந்து அதிகரிக்க எந்த எண்ணமும் இல்லை என்பதை அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. ஆயிரம் ரூபாய் என்பது தற்போதைய பணவீக்க விகிதத்தில் போதுமானதாக இல்லை என்றும் அதை அதிகரிக்க வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் அரசு அதை மறுத்துவிட்டது. அதே போல ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி மூலம் வழங்கப்படும் ஓய்வூதியத்தை கணக்கிடும் புரோரேட்டா முறையை அரசு நியாயப்படுத்தியுள்ளது. இந்த முறை ஓய்வூதிய தொகையை கணிசமாக குறைப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த முறையை சட்டவிரோதமானது என்று அறிவிக்கவில்லை என்று அரசு கூறியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.